நீங்கள் சென்னையில் யாரும் தர முடியாத அளவுக்கு ஒரு தரமான லோடு வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா, அதுவும் இன்ஜின் வாரண்டியோட வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸ் தான். வணக்கம், நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ், புலேரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து எல்லா வண்டியுமே பெஸ்ட்டான முறையில் தரமாக குவாலிட்டியாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் ஒரு நல்ல வண்டி வாரண்டி, இன்ஜினுக்கு வாரண்டியோடு எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. எல்லா வண்டிக்குமே மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் இன்ஜினுக்கு வாரண்டி இருக்குது. இன்கேஸ் அந்த வாரண்டி டைமில் இன்ஜினில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாகவே அந்த வேலையை நம்ம பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வீடியோவில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் இருக்க எல்லா டாடா ஏஸுமே உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரில் கொடுக்குறோம். நீங்கள் எந்த வண்டி டாடா ஏஸ் எடுத்தாலுமே நீங்கள் கையில் முன்பணமே கட்ட தேவை கிடையாது. இது டாடா ஏஸுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபரு. நீங்கள் உங்கள் கையில் உழைப்பு இருந்தால் போதும், திறமை இருந்தால் போதும், உங்கள் கையில் வந்து பிஸ்னஸ் இருந்தால் போதும். அதுக்கு முதலீடே இல்லைனாலும் நாங்கள் உங்களுக்கு முதலீடு இல்லாமல் உங்களோட தொழிலுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் வண்டி எடுக்கிறவங்க யாருமே இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவில் இருக்க டாடா ஏஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். அதனால் யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன ஆஃபரு, எவ்வளோ டவுன் பேமெண்ட்டு, வாரண்டி எவ்வளோ, எல்லாமே தெளிவாக பார்க்கலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வீடியோவில் நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு பெரிய வண்டி டுவெல் டுவெல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அது பார்க்கிங் சேல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதையும் நீங்கள் டீட்டெயில்ஸ் பாருங்கள். உங்களுக்கு ரேட்டு நெகோஷியபிள் தான் அதுவும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நன்றி, வணக்கம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈச்சரு eleven nought nine twelve twelve இது மாதிரி பெரிய வண்டி நிறைய பேர் கேட்குறீங்க. அது நம்மளால பண்ண முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா டுவெல் டுவெல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம், இன்சூரன்ஸ் ஆறு மாசம், டாக்ஸ் ஆறு மாசம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் ஏழு மாசம் கரண்ட்ல இருக்கும். புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்மிட்டு சரண்டர் பண்ணி வச்சிருக்கு. சிங்கிள் ஓனரு. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி அஞ்சாயிரத்தி சில்லறை தான் ஓடி இருக்கு. கிலோமீட்டர் ஓடாத வண்டி. வண்டி டயர் கண்டிஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்பெனி டயர்ல அப்படியே இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. ஒரு டுவெல் டுவெல் தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்காக நான் பேசி என்னால எவ்வளோ பெஸ்டா டிஸ்கவுண்ட் பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு ரேட் பார்கெயின் பண்ணி தரேன் உங்களுக்காக. இந்த வண்டிக்கு நமக்கு ஆபீஸ் கமிஷனோ எதுவுமே தேவை கிடையாதுங்க. உங்களுக்காக நீங்க பெரிய வண்டி கேட்கறதுக்காகவே பார்க்கிங் சேல் எடுத்துட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்க, பெஸ்ட் பிரைஸ்ல நான் உங்களுக்காக பார்கெயின் பண்ணி பண்ணி தரேன். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு எவ்வளவு முன்பணம் கட்டினா பேலன்ஸ் லோன் கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, நீங்க கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாக்குள்ள நீங்க கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒரு லட்ச ரூபா கையில இருந்தா போதும், இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். வந்து பாருங்க, இருபத்தி ரெண்டு அடி நீட்டு, எட்டு அடி அகலம் பாடியோட சைஸு.
ஆறு வீலு ஆறு வீலுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டயர்ல இருக்கு. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடி இருக்கு. வந்து பாருங்க.
பிஎஸ் ஃபோரில் ஒரு சூப்பரான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டாடா ஏஸ் எக்ஸல் இது. சென்சார் இல்லாத வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அடி தொட்டியில் வரும். எக்ஸல் பொறுத்த வரைக்கும் டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நீங்கள் எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் சிபில் நல்லா இருந்தால் உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க. நீங்கள் படாதோஸ்தில் ஒரு அருமையான கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம உங்களுக்காக பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் டைப் கூண்டு, நல்லா தெளிவாக இருக்கும். இன்றைக்கி இது மாதிரி ஒரு கூண்டு கட்டணும்னா கூட உங்களுக்கு வந்து எண்பது ரூபா கம்மி இல்லாமல் ஆகிடும். வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறேன். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருவேன். வண்டி பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இல்லாமல் ஓட்டலாம். எல்லா சர்வீஸுமே நாங்களே பண்ணி வச்சுருக்கோம். டயர்லேருந்து ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே பூஜை போட்டு ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டுற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினா போதும். இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்க. நம்ம Vannam Media நேயர்களுக்காக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வண்டி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸில் கொடுப்போம். ஆனால் இந்த வீடியோவில் ஒரு பெஸ்ட் ஆஃபர் என்ன கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் என்னென்ன டாடா ஏஸ் இருக்கோ எல்லாமே ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரில் நம்ம இப்போ கொடுக்குறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் ஃபுல் ஃபைனான்ஸ் ஆஃபரில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியாக இருக்கும். பாசனல் போட்டு நீட்டாக கட்டியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலுமே நம்ம தான் புதுசாக மாற்றிருக்கோம். பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் running button, oil service, radiator service எல்லாமே பண்ணியிருக்கு. உங்களுக்கு இந்த வண்டி எடுத்தீங்கன்னா ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட லைஃப் டைம் ஃப்ரீ ஸ்கேனிங் வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வண்டி நம்ம மாறன் கார்ஸில் டாடா ஏஸ் எடுத்தீங்கன்னா வெளில போய் ஸ்கேன் பண்ணவே தேவையில்ல, நம்மளே பண்ணி கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன்பணமே இல்லாமல் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்க, நம்ம மாறன் கார்ஸில் இருக்க எல்லா டாடா ஏஸுமே, அதுவும் இந்த வீடியோக்கு மட்டும்தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு வந்து ஃபுல் ஃபைனான்ஸில் சொன்னீங்களேன்னு கேட்காதீங்க. இந்த வீடியோ
இந்த வீடியோவில் இருக்க வண்டி எல்லாமே இன்னும் நீங்கள் எத்தனை நாள் கழிச்சு வந்தாலும் சரி, இந்த வீடியோவில் காட்டுற எல்லா டாடா ஏஸுமே ஃபுல் ஃபைனான்ஸ் தான். உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதும், வந்து பாருங்க வாங்க. நீங்கள் இன்ட்ராவில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இன்ட்ரா we thirty ரெண்டாயிரத்தி இருபது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயர் புதுசு போட்டிருக்கு. பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்மு, தொட்டி எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இன்ஜினுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் கொடுக்கலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே இருக்காது. அதே மாதிரி இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நேரில் வந்தீங்கன்னா நெகோசியேஷன் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு போல்டில் ஒரு நல்ல கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸு உங்களுக்கு ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே இன்னும் கம்பெனி டயரில் தான் இருக்குது. கிலோமீட்டர் ரொம்ப கம்மியாக தான் ஓடி இருக்குது. இருபத்தி ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா சேம் படா தோஸ்து கூண்டு சைஸில் கட்டியிருக்காங்க. ஒரு அடி எக்ஸ்ட்ராவே வளர்த்தி பத்து அடிக்கு கூண்டு கட்டியிருக்காங்க. வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்ச ரூபா கேட்குறோம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்கள், ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி. இது பெட்ரோல் வேரியண்ட்டு. உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் பெட்ரோல் வேரியண்ட்டு பெஸ்ட்டான ப்ரைஸில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே கம்பெனி டயரில் இருக்குது. உங்களுக்கு நாலு டயருமே மாற்றி கொடுத்துடலாம். பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்குறோம். அதுவும் நெகோஷியபிள் தான். அதையும் ஃபைனல் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஒரு டவுன் பேமெண்ட்டுமே நீங்கள் கட்ட தேவை கிடையாது. வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் உங்களுக்கு பெஸ்ட்டான சர்வீஸோடு நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. உங்களுக்கு ஆறு மாதம் engine warranty plus life time free ஸ்கேனிங்கோட உங்களுக்கு இந்த வண்டி நீங்கள் நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க, இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி எட்டு அந்த ரேஞ்சு தான் ஓடி இருக்கும். நாலு டயருமே புது டயர் போட்டு கொடுத்துடலாம். பேக்கில் வாழ்க்கை பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன், புது டயர் போட்டிருக்கு. பாடி கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பிளாட்ஃபார்ம்லேருந்து கலாய் தகடு போட்டு புதுசாக கட்டியிருக்கோம். நம்மளே கட்டின பாடி தான். கம்பெனி கட்டு, கம்பெனி தொட்டி, கம்பெனி டயரில் இருந்த வண்டி நம்ம எடுத்ததுக்கப்புறம் தொட்டி, பாடி, டயரு எல்லாமே பண்ணி வச்சுருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் engine warranty, life time free ஸ்கேனிங்கோட உங்களுக்கு முன்பணமே இல்லாமல் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னா கீழே இருக்க என்னோட நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட் ஆஃபரில் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள். அதுவும் ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே வேணால் நீங்கள் போய் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின் வாரண்டியோட எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் மட்டும் தான் எடுக்க முடியும். சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸில் மட்டும்தான் எடுக்க முடியும். நமக்கு வேறு எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது. இந்த ஒரு பிரான்ச் தான்.
நம்ம வந்து சர்வீஸு ப்ளஸ் வாரண்டியோட கொடுக்குறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு, வண்டி தேடிட்டு இருக்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.